மயான காளி மந்திராலயம் பால்முனி சித்தன். ஆன்மீக அன்பு உறவுகளே, மயான காளி மந்திராலயத்திலிருந்து பால்முனி சித்தர். இன்றைய பதிவிலே நாம் பார்க்க இருக்கக்கூடியது, ஒரு மனிதன் வாழ்க்கையிலே தோல்வியை தழுவுகின்ற நேரத்திலே எதிரிகள், சத்துருக்கள் அல்லது கணவன் அல்லது காதலன் அல்லது முதலாளி அல்லது அரசியல் ஆதிக்கம் நிறைந்த ஒருவன் தன்னுடைய சக்தியால் வழக்கு போட்டுட்டான்னு வச்சுக்கோங்க. அந்த வழக்கிலிருந்து விடுதலை பெறவும் வழக்கிலிருந்து நீதி தனக்கு தேவை என்ற நிலையிலே இருக்கக்கூடியவர்கள் செய்வதை அறியாது திகைத்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக கணவன் மனைவி பிரச்சனை, ஏதோ ஒரு காரணத்தினால் டைவர்ஸ் கேட்டிருப்பாங்க. நாங்கள் பிரிஞ்சு வாழ போகிறோம், எங்களுக்கு மன ஒற்றுமை இல்லை அப்படின்னு. ஆனால் குழந்தைகள் இருக்கலாம், சூழ்நிலைகள் இவங்களை விட்டு அவங்களுக்கு வழி இல்லை, அவங்களுக்கு விட்டால் இவங்களுக்கு வழி இல்லாத ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்கலாம். இப்பேற்பட்டவர்கள் பிரிந்து வாழக்கூடிய நிலைமை வந்தால் என்ன செய்வது? அதிலே இந்த மாந்திரிகத்திலே, இந்த மயான காளி மந்திராலயத்திலே, மயான வாசினி மந்திராலயம், இப்படி இதில் ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதற்கான தீர்வைத்தான் நான் சொல்வதற்காக இந்த பதிவினை உங்களுக்கு வழங்குகிறேன். குறிப்பாக அவனிடத்திலே பணம் இருக்கிறது அல்லது அந்த பெண்ணிடத்திலே பணம் இருக்கிறது, வழக்கு தனக்கு சாதகமாக அமைய வேண்டுமே இறைவா அப்படின்னு விரும்புகிறாங்கன்னா, எங்களிடத்திலே அணுகும் பொழுது அந்த வழக்கை சாதகமாக்கி இவர்களுக்கு ஒரு நீதியாக்கி இவர்கள் பக்கம் வெற்றி அடைவதற்கு 3 ஆண்டுகள் ஒரு வழக்கு நடக்க இருப்பது என்றால் ஒரு வருடத்துக்கு உள்ளாகவே அதனுடைய வெற்றி தோல்விகளை கண்டுணரும்படியாக மிக சக்தி வாய்ந்த மாந்திரிக பிரயோகங்கள் எம்மிடத்திலே இருக்கிறது. அதன் மூலமாக ஆணை பெண்ணும் பெண்ணுக்கு ஆணும் வசியம் பண்ணி தரக்கூடிய அளவிற்கு எம்மால் முடியும் என்பதை இந்த பதிவின் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தபடியாக நீண்ட நாள் மரணப்படுக்கையில் இருக்கக்கூடிய நோய்வாய்ப்பட்டவர்கள், சொந்த வீடு கட்ட முடியவில்லையே என்று ஏங்குபவர்கள், எந்த தொழில் செய்தாலும் ஈடேற முடியவில்லையே என்று ஏங்குபவர்கள், உயர் பதவியில் கிடைக்கவில்லையே என்று ஏங்குபவர்கள், தேர்விலே தோல்வி, வாழ்க்கையிலே தோல்வி, திருமண தடை, குழந்தை பிறப்பதில் தாமதம், மலடி என்று சொல்லுகின்ற சொல் ஈனச் சொல்லை கேட்பதற்கு தகுதியற்றவளாயிருக்கிறோமே என்று பெண்ணும் ஆணும் வருத்தப்பட்டீர்களானால் இந்த பால்முனி சித்தனிடத்திலே நீங்கள் அணுகும் பொழுது உங்களுக்கான நல்ல தீர்வை நாம் வழங்குகிறோம். ஒரு மனிதன் தாந்திரிக மாந்திரிக பரிகாரத்தின் மூலம் வாழ முடியும் என்றால் அதற்கு எண்ணற்ற உதாரணங்களை நான் சொல்வேன். முடியும் என்பதால் மட்டுமே சமூக வலைதளங்களில் பதிவிட எம்மால் முடியும். அரசு, அரசியல், தொழிலதிபர்கள், கலைத்துறையினர்கள், வியாபாரிகள், மாமேதைகள் எல்லோரும் இறை ஆலயங்களுக்கு செல்வது மட்டுமல்லாமல் தாந்திரிக மாந்திரிக பரிகாரத்தின் மூலமாக மட்டுமே ஜெயித்தார்கள் என்பதை நான் உணர முடியும், ஆணித்தரமாக சொல்ல முடியும். ஆனால் ஆரம்ப காலகட்டத்திலே அவர்களுடைய சுய உழைப்பு அதிகம், இறை நம்பிக்கை அதிகம், பொறுமை அதிகம். பல ஏமாற்றங்களை சந்தித்து தான் அவர்களும் உயர்ந்த நிலைக்கு வந்திருப்பார்கள். அப்பேற்பட்ட ஏமாற்றங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய மக்களே, எம்மிடம் தொடர்பு கொள்ளுங்கள். அனைத்து பிரச்சனைகளிலும் இருந்தும் உங்களுக்கு விடுதலை தர பால்முனி சித்தனாகிய அவதாரத்துடன் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். சகல பரிகாரங்களும் செய்யப்படும். திருமண தடை, கல்வி தடை, குழந்தையின்மை, வம்பு வழக்கு, காதல் தோல்வி, திருமணம் ஏமாற்றம், சொந்த வீடு கட்ட முடியவில்லை, சொந்த நிலத்தை வாங்க முடியவில்லை, வாகனம் வாங்க முடியவில்லை, அனைத்திற்கும் சிறந்ததொரு ஆலோசனையும் பரிகாரமும் செய்யப்படும். நம்பிக்கை உள்ளவர்கள் தயவுசெய்து மட்டும் முயற்சி செய்யவும். எதிரினுடைய தொல்லை, வாழவே முடியவில்லை, மாந்திரிக கட்டு போடுறான், அதை செய்யறான், இதை செய்கிறான், ஊர் உள்ள வாழ முடியலை, நல்ல ஒரு சலுகைகளை பெற முடியலை, தடையாக இருக்கிறான் ஒருத்தன், அவனிடத்திலே இருந்து மீண்டு நான் வாழ வேண்டும் இறைவா, எனக்கு அருள் செய்ய, என்னுடைய குலதெய்வமே எனக்கு கண் திறந்து பார்க்க மாட்டாயா என்று ஏங்குபவர்களெல்லாம், ஆறுதல் இல்லாமல் அலைந்து கொண்டிருப்பவர்களெல்லாம் தயவுசெய்து உங்கள் வாழ்க்கையை விரயம் பண்ணி கொள்ளாமல் மயான காளி மந்திராலயம் மற்றும் மயான வாசினி மந்திராலயத்திலே நீங்கள் தொடர்பு கொண்டு பால் முனீஸ்வரன் அறக்கட்டளை மூலயமாக நாங்கள் வழங்க இருக்கக்கூடிய ஆலோசனைகள் தாந்திரிக பரிகாரங்களில் கலந்து கொண்டு உங்கள் வாழ்விலே வெற்றியடைய முயற்சி செய்யுங்கள். குறிப்பாக வருகிற அமாவாசை 5/7/2024 மலையனூர் அங்காள பரமேஸ்வரி ஆலயத்திலே அந்த புனித பூமியிலே மாந்திரிக வகுப்பும் அஷ்டகர்ம பிரயோக பாட பிரயோக முறைகளும் இப்பேற்பட்ட சகலத்திற்கும் பரிகாரமும் நாங்களே செய்து அங்கேயே உங்களுக்கு விடுதலை தரவும். அது மட்டுமல்லாமல் குறிமேடை வாக்கு நின்னவர்கள், சாமி நின்னவர்கள், வாக்கு சொல்ல முடியாதவர்கள், வசியக்கட்டில் இருப்பவர்கள், மோகனக்கட்டில் இருப்பவர்கள், மாரணக்கட்டில் இருப்பவர்கள், தொழில் விஷயம் முடக்கம், செய்வினை கோளாறு, மனநல பிரச்சனை, இப்பேற்பட்ட தீய சக்திகளிலிருந்து விடுதலை தர 7 5 5 7 7 5 இல்லை 5ஆம் தேதி 7வது மாதம் ஜூலை மலையனூர் அங்காள பரமேஸ்வரி ஆலயத்திலே எம்மை தொடர்பு கொண்டு நீங்கள் ஆலயத்தில் மயானத்திலே பரிகாரமும் மண்டபத்திலே மாந்திரிக பயிற்சியும் சிறந்ததொரு ஆலோசனை வழங்கியிருக்கிறோம். தமிழ்நாடு மற்றும் ஆந்திரா கர்நாடகாவிலிருந்து எம்முடைய சீடர்கள் வருவார்கள். அவர்கள் முன்னிலையிலே உங்களுக்கு பம்பை உடுக்கையுடன் பரிகாரமும் மண்டபத்திலே மாந்திரிக பயிற்சி அஷ்டகர்ம பிரயோகங்களும் மயானத்திலே தீட்சையும் அருளாசியும் வழங்கியிருக்கிறேன். வாருங்கள், வந்து நல்லவற்றை பெற்றுக்கொள்ளுங்கள், தீயவற்றை அந்த மலையனூர் அங்காள பரமேஸ்வரி மண்ணிலே விட்டொழியுங்கள். வாழ்க வளமுடன். சிவாய நம.